ஓம் நம சிவாய. அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். திருவண்ணாமலையிலிருந்து உங்கள் குருஜி. ஓம் நம சிவாய. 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 வாங்க, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். சென்ட்ரல்.
அனைவரும் சந்திரலிங்க தரிசனம் ஆகிவிட்டது. அனைவருக்கும் குருஜியின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன் நலமுடன். இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். குருவே சரணம். நமது gnanasakthipeedamத்தை தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை அளிக்க வேண்டும். அண்ணாமலையார் இருட்டாயிருக்கு. காலையில மலையை தரிசனம் பண்ணிக்கிங்க. ஆனாலும் ஓரளவுக்கு தெரியுது பாருங்க. இதான் அண்ணாமலையார் அரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. மலை எல்லோருக்கும் இறைவனுடைய ஆசீர்வாதமும் குருஜியுடைய ஆசீர்வாதமும் எப்பொழுதும் இருக்க தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். gnanasakthipeedamத்தில் நமது சேனலில் தொடர்பு எண் இருக்கிறது, தொடர்பு கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. சாலையோர மக்களுக்கு அன்னதானம் திருவண்ணாமலையில் நடைபெறும், அதில் பங்கு கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த ஒரு ஐம்பத்தி ஒரு ரூபாய், நூற்றி ஒரு ரூபாய் மாதத்தின் முதல் செலவாக தர்மத்திற்கு அர்ப்பணியுங்கள். உங்கள் வாழ்வு சிறக்கும். தர்மம்தான் தலை காக்கும் என்பது போல் நாம் அனைவரும் தர்மத்தோடு ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிப்போம். காலையில் ஒரு பிடி அரிசி பறவைக்கு வையுங்கள். இது மிகச்சிறந்த தர்மமாகும். உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்படுத்தும்.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வாங்க, யார் வந்திருக்கீங்க? சுப்பு வெங்கட் வாங்க, வாழ்த்துக்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சிவனை பார்ப்பதை விட சிவ பக்தர்களை பார்க்கும்போது சிவனுக்கு விசேஷமாக இருக்கும். ஆகவேதான் தொண்டர்க்கெல்லாம் தொண்டராக, அடியவர்க்கு அடியவராக இருக்க இறைவன் ஆசீர்வதிப்பார். அடியவர்களுக்கு சேவை செய்யும் போது இறைவன் மகிழ்வான். ஆகவேதான் சிவனடியாருக்கு எல்லாம் செய்யுங்கள் என்று அனைவரும் கூறுகிறார்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. என்னாலும் எந்நேரமும் கிரிவலம் வந்து கொண்டே இருக்கிறார்கள் பக்தர்கள். இந்த சிவனை நோக்கி பயணம் செய்து கொண்டே இருக்கும்போது அந்த சிவனுடைய சக்தி அதிகரிக்கும். ஒரு விஷயத்தை நாம் செய்து கொண்டே இருக்கும்போது அந்த விஷயம் பல மடங்காக பெருகும். அதுபோல் ஒரு இடத்தில் ஒன்று கூடி பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த பல பேருடைய பிரார்த்தனைகள் நிறைவேறும், அங்கு ஒரு சக்தி கிடைக்கும். அதுபோல் இந்த திருவண்ணாமலையில் தினம்தோறும் பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை செலுத்திக் கொண்டே இருக்கும்பொழுது இறைவனுக்கு இங்கு நேரம் அதிகமாக செலவு செய்து கொண்டிருப்பார். இந்த முக்கிய வேளையில் இறைவனை நாம் உணர்ந்து புரிந்து கொண்டு இறைவனுடைய பொற்பாதங்களில் சரணாகதி அடைந்து நம் வாழ்வை வளமாக்க பிரார்த்திப்போம். குருவே சரணம். ஓம் நம சிவாய. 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 இங்கே எதிரே மலை இருக்கிறது. இந்த மலைக்கு ஆப்போசிட்டில் நம்ம gnanasakthipeedam, நமது gnanasakthipeedam கோடி தியானலிங்கம் இந்த இடத்தில் அமைந்திருக்கிறது. ஆப்போசிட்டில் மலை, அந்த மலைக்கு எதிரே அப்படியே நம்ம gnanasakthipeedam கோடி தியானலிங்கம். அனைவரும் வாருங்கள், சிவன் அருள் பெறுங்கள். தொடர்பு எண் காட்டுகிறேன், பாருங்கள், குறித்து கொள்ளுங்கள். Gnanasakthipeedam double nine four zero two double four nine eight one. நம்ம சேனலில் போனீங்கன்னா இருக்கும். நம்பரை நோட் பண்ணிக்கிங்க. ஓம் நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. கூகழியாண்ட குருமனிதன் தான் வாழ்க, கூகழியாண்ட குருமனிதன் தாழ் வாழ்க. எல்லோரும் கமெண்ட் செய்யுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. வாங்க ஜெய, வாழ்க வளமுடன் நலமுடன். ரொம்ப சந்தோஷம் இணைந்ததற்கு. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
ஓம் நம காலையில் அனைவரும் சிந்தியுங்கள். எவ்வளவு பேர் கிரிவலப்பாதையில் வந்து கொண்டிருக்கிறார்கள். சிவமே தவம், தவமே சிவம். ரொம்ப சந்தோஷம். நவீன் டெக்ஸ் வாழ்த்துக்கள். தொடர்ந்து பயணம் செய்கிறீர்கள். உங்களுக்கு எப்பொழுதும் ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். ஃபோன் பண்ணுங்க, நேரம் கிடைக்கும் பொழுது கால் பண்ணுங்க. மதிய நேரத்தில் சிவாய ஓம் நம சிவாய. பெருமாளோட தரிசனம் பாருங்க அனைவரும். ஓம் ஓம்.
பாருங்க, மலை மலை உச்சி தெரியுது பாருங்க, மலை உச்சி காலை வேளை. ஓம் அண்ணாமலையாருக்கு அரோகரா. குருவே சரணம். குருஜியின் வாழ்த்துக்கள் அனைவருக்கும். ஓம் நம சிவாய. அதிகாலை இப்பொழுது.